நம்ம உடம்புக்குள்ள ட்ரிபிள் டிஃபென்ஸ் சிஸ்டம் அப்படின்னு ஒண்ணு இருக்குங்க. அதை நம்ம ஆக்டிவேட் பண்றோமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. இன்றைய உலகம் எப்படி மாறி போயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா pollution, stress, depression, food toxins இதுல வந்து அதிகமா மாறி போயிடுச்சு. ட்ரிபிள் ப்ராடக்ட் ஃபார்முலா அதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். சோ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய Yogam Wellness யூடியூப் சேனலை மறக்காம Subscribe பண்ணி கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் பட்டனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே வந்து சேரும். நம்ம Yogam Wellness யூடியூப் சேனல்ல நம்ம உடம்ப வந்து எப்படி ஆரோக்கியமா வச்சுக்கலாம் அப்படின்னு நம்ம நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். சோ உங்களுக்கு உடலை வந்து எப்படி ஆரோக்கியமா வச்சுக்கணும், எப்படி வந்து இன்னும் எந்த மாதிரியான உணவுகள்லாம் கரெக்டா ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா double nine four double zero four zero seven six four அப்படிங்கிற நம்பருக்கு உங்க பேரையும் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரையும் அனுப்புங்க. ஸோ உங்களுக்கு டெய்லியுமே நீங்க எந்த மாதிரி சாப்பிடலாம், எந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணலாம், எந்த மாதிரி யோகா பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வாட்ஸ்அப்ல நம்ம யோகம் டீம் மூலமா அனுப்புவாங்க. இம்யூனிட்டி, ஸ்கின் அண்ட் கட் இது மூணுமே எப்படி லிங்க் ஆயிருக்கு அப்படின்னு பார்க்கலாங்க. இம்யூனிட்டி அப்படிங்கிறது நம்ம உடல் பாதுகாக்கக்கூடிய ஒரு சுவர் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கட் வந்து சீரா இருந்தா மட்டும்தான் விட்டமின் அப்சர்ப்ஷன் அப்படிங்கிறது நல்லா நடக்கும். விட்டமின் அப்சர்ப்ஷன் நல்லா இருந்தாலே நமக்கு ஸ்கின் க்ளோவா இருக்கிறது, அதே மாதிரி நம்ம உடம்புக்கு தேவையான இம்யூனிட்டிஸ் கிடைக்கிறது எல்லாமே நமக்கு ப்ராப்பரா கிடைக்கும். ஸோ நம்ம உடம்புல எதனால இம்யூனிட்டி குறைஞ்சு போகுது, ஏன் ஸ்கின்லாம் க்ளோ இல்லாம ரொம்ப டல்லா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா pollution, stress, junk food, fast food இந்த மாதிரிலாம் எடுத்துக்கிறது, டிப்ரெஷன் இருக்கிறது, ஸோ அதே மாதிரி தூக்கம் ரொம்ப கம்மியா தூங்குறது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அதிகமாக அதிகமாக நமக்கு உடம்புல வந்து இம்யூனிட்டி வந்து குறைஞ்சு போயிடும். அண்ட் ஸ்கின்னுமே நல்லா க்ளோவா இல்லாம டல்லா ஆயிடுங்க. இதனாலதான் நம்ம உடம்பு வந்து இன்ஃபிளமேஷனை வந்து அதிகரிச்சு நமக்கு உடம்புக்கு இம்யூனிட்டி அப்படிங்கிறது கிடைக்காம ரொம்பவே குறைஞ்சு போயிருது. நம்ம உடம்புல இந்த இன்ஃபிளமேஷன் அப்படிங்கிற விஷயம் வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டே இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்துல நம்ம உடம்புல பாத்தீங்க அப்படின்னா பலவிதமான மாற்றங்கள் ஏற்படும். ஸ்கின் நல்லா அலர்ஜி ஆகுறது, கோல்டு, காஃப் இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுறது, டைஜஷன் ப்ராப்ளம் ஆகிறது, அசிடிட்டி வர்றது, இது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா இந்த இன்ஃபிளமேஷன் அப்படிங்கிறது நம்ம உடம்புல அதிகமாகும் போது ஏற்படக்கூடிய விஷயம்ங்க. அதனாலதான் நம்ம உடம்புக்கு வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்டும் அண்ட் ஆன்டி இன்ஃபிளமேட்டரியும் தேவைப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. நான் வீடியோவோட ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரி ட்ரிபிள் ப்ராடக்ட்னு சொன்னோம் இல்லையா? ஸோ இந்த ட்ரிபிள் ப்ராடக்ட்னா என்ன அப்படின்னா ஒரு மூன்று பொருட்கள் சேர்ந்து இயங்கக்கூடிய ஒரு விஷயம் தான். இந்த மூன்று பொருட்களும் நம்ம உடம்புல இருக்கும்போது இன்ஃபிளமேஷன் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகாம நமக்கு இந்த பல பிரச்சனைகள் ஏற்படாம ரெடியூஸ் பண்ணுதுங்க. இந்த மூன்று விஷயங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா விட்டமின் சிங்க. விட்டமின் சி நம்ம இன்டேக்கா எடுத்துக்கும் போது நமக்கு ஸ்கின் சார்ந்த பிரச்சனைகள் எதுவுமே வந்து நமக்கு வராது. அடுத்தது டர்மரிக்ங்க. டர்மரிக் எடுத்துக்கும் போது நமக்கு பவர்ஃபுல் ஆன்டி இன்ஃபிளமேட்டரியா இருக்கும். அதுக்கப்புறம் நமக்கு டைஜஷன் நல்லா இம்ப்ரூவ் ஆகும் அண்ட் கட் வந்து பேலன்ஸா இருக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கிறது தான் இந்த turmeric. The last one is அதிமதுரம்ங்க.
ஸோ அதிமதுரம் நம்ம எடுத்துக்கும் போது நமக்கு த்ரோட் அண்ட் ஸ்டொமக் ப்ராப்ளம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே ரெடியூஸ் ஆகும். அது மட்டும் இல்லாம பாடி நல்லா பேலன்ஸா இருக்கக்கூடிய ஒரு மெக்கானிசமா செயல்படுது. ஸோ இதுதான் ட்ரிபிள் ப்ராடக்ட் ஃபார்முலா. நான் சொன்ன இந்த ட்ரிபிள் ப்ராடக்ட் ஃபார்முலா நம்ம உடம்புக்கு டெய்லியும் ஏன் தேவை அப்படின்னு பாத்தீங்கன்னா, விட்டமின் சி அப்படிங்கிறது வந்து நம்ம உடம்பு வந்து அதிகமா ஸ்டோர் பண்ணிக்க முடியாது. டர்மரிக் அண்ட் அதிமதுரம் பாத்தீங்கன்னா சாப்பிடக்கூடிய சாப்பாடுகள்ல டெய்லியும் வந்து கொஞ்சம் தான் கிடைக்கும். ஸோ அதனால தான் நமக்கு இந்த ட்ரிபிள் ப்ராடக்ட் ஃபார்முலேஷன் அப்படிங்கிற விஷயம் வந்து நம்ம உடம்புக்கு அதிகமா தேவைப்படுது. பண்டைய வழிமுறைகள்ல அவங்க என்ன ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதய சுத்தம், குடல் சுத்தம் மற்றும் தோல் பராமரிப்பு, இது எல்லாத்துக்குமே அவங்க என்ன யூஸ் பண்ணாங்க அப்படின்னா துளசி, மஞ்சள், அதிமதுரம் இது எல்லாமே சேர்ந்து ஒரு முழு நேர பாதுகாப்புக்காக பயன்படுத்தினாங்க. உடல் சுத்தத்திற்கும் தோல் பராமரிப்பிற்கும் ஒரு பெஸ்டான ஹோம் ரெமெடி என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு கால் டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சள் எடுத்துக்கோங்க, அதிமதுரம் மற்றும் எலுமிச்சை சாறு இது எல்லாத்தையுமே ஒரு டம்ளர் வெந்நீர்ல கலந்து டெய்லியுமே காலைல நீங்க இன்டேக்கா எடுத்துட்டு வரும்போது இந்த குடல் சார்ந்த பிரச்சனைகள், தோல் சார்ந்த பிரச்சனைகள் எதுவுமே இல்லாம நம்ம உடம்பு வந்து நல்லா ஆக்டிவா இருக்கும். ஸோ அதே மாதிரி நமக்கு நல்ல இம்யூனிட்டி இருக்கும், கட் ஹெல்த் சூப்பரா இருக்கும் அண்ட் ஸ்கின் நல்லா க்ளோவா இருக்கும். ஒரு பவர்ஃபுல்லான முத்ரா பார்க்கலாங்க, வருண முத்ரா. அதாவது நம்மளுடைய சுண்டு விரல் மற்றும் பெருவிரல் இந்த ரெண்டு விரல்களோட டிப் இருக்கு இல்லைங்களா, அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. மற்ற மூன்று விரல்களையும் இப்படி நேரா வச்சுக்கோங்க. இதை டெய்லி ஒரு பத்து நிமிஷத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நீங்க பிராக்டிஸ் பண்ணுங்க. இது வந்து உடம்புல வந்து வாட்டரோட பேலன்ஸை வந்து நல்லா சீராக்கி டாக்ஸின்ஸ் எல்லாம் வெளியேற்றுறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ டாக்ஸின்ஸ் எல்லாம் வெளியேறினால நம்ம ஸ்கின் நல்லா க்ளோவா இருக்குங்க. ஸோ டெய்லியும் இந்த வர்ண முத்ராவை ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் கண்டினியூஸா பிராக்டிஸ் பண்ணுங்க. இயற்கை மூலிகை அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பரிசு அப்படின்னே சொல்லலாம். இது வந்து எல்லாமே சேர்த்து தான் நம்ம கம்பைன் பண்ணி ஒரு சூப்பரான ஃபார்முலா தயாரிச்சிருக்கோம். என்ன அப்படின்னா நியூட்ரிலைட் ட்ரிபிள் ஃபார்முலாங்க. சிக்ஸ்டி ஃபைவ் மில்லி கிராம் வந்து vitamin C and two thousand milligram வந்து மஞ்சள் அண்ட் தௌசண்ட் மில்லிகிராம் அதிமதுரம், இது எல்லாம் சேர்ந்து ஒரு மாத்திரையை தயாரிச்சிருக்கோம். இதை எடுத்துக்கிறது மூலியமா நமக்கு இம்யூனிட்டி, கட்டு அண்ட் ஸ்கின் எல்லாமே வந்து நமக்கு கிளியரா இருக்கும். இதுல வேற என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அசரெலா செரி அப்படிங்கிறது வந்து ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் இருக்கு அண்ட் விட்டமின் சி ஆம்லா வந்து ஆட் பண்ணிருக்கோம். எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாம ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இயற்கையான பொருட்களை வச்சு தயாரிச்சிருக்கோம். முக்கியமா நைன்டி பர்சன்டேஜ் இந்த குர்குமின் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மஞ்சளோட சாறு இருக்கு இல்லைங்களா, அதை வந்துட்டு உபயோகப்படுத்தி தயாரிச்சிருக்கோம். என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா ட்ரிபிள் சிஸ்டம், அதாவது இம்யூனிட்டி, கட்டு அண்ட் ஸ்கின் இது எல்லாமே சூப்பரா இருக்கும். ஆன்டி ஆக்சிடென்ட் அண்ட் ஆன்டி இன்ஃபிளமேட்டரிக்கு ஒரு ப்ரொடக்ஷனா இருக்கும். நம்ம உடம்புக்கு இயற்கையா கிடைக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே நமக்கு இந்த நியூட்ரிலைட் ட்ரிபிள் ப்ராடக்ட்ல இருந்து கிடைக்கும். ஸோ இந்த நியூட்ரிலைட் ட்ரிபிள் ப்ராடக்ட் உங்களுக்கும் தேவைப்பட்டுச்சுன்னா double nine four double zero four zero seven six four அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்மளுடைய Yogam Wellness டீம் உங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவா இருப்பாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய நிறைய ஹெல்த்தியான விஷயங்கள் சொல்லி கொடுத்துட்டு இருக்க நம்மளுடைய Yogam Wellness யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். அது வரைக்கும் கவிதா, நன்றி.